வாங்க, மணவாளன் வரக்கு முன்னாடி நம்ம ஒரு வேத பகுதி தியானிப்போம். மார்க் பதிமூணு முப்பத்தி ரெண்டு.
அந்த நாளையும் அந்த நாழிகையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான். பரலோகத்திலுள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஒரு மனுஷன் தன் வீட்டை விட்டு புறதேசத்துக்கு பிரயாணம் போக எத்தனிக்கும் போது தன் ஊழியக்காரனுக்கு அதிகாரம் கொடுத்து அவன் அவனுக்கு தன் தன் வேலையை நியமித்து விழித்திருக்கும்படி காவல் காக்கிறவனுக்கு கற்பிப்பான். அப்படியே நீங்களும் விழித்திருங்கள். ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியாீர்கள். நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடி விழித்திருங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்றார். அக்கா, மணவாளன் நம்ம நினையாத நேரத்துக்கு வந்துருவாரோ?
ஆமா, நினையாத நேரத்தில் வருவார்னு பைபிள்ல இருக்குல்ல.
அக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா, மணவாளன் நம்மை விட்டுட்டு போயிருவாருன்னு.
நீ ஏன் இப்படி அவிசுவாசமா பேசுற? நீ பைபிள் காலேஜ் படிச்சிருக்க, எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்ற, எல்லாருக்கும் உதவி பண்ற. நீ ஏன் அவிசுவாசமா பேசுற? விசுவாசமா பேசு. மணவாளன் நம்மளை கண்டிப்பா கூட்டிட்டு போவாரு.
எக்கா, இந்த இருக்காளுங்களே, இவங்க செஞ்ச காரியம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
ஏன் அப்படி என்ன விஷயம்?
சுவிசேஷம் அறிவிக்க போறேன்னு சொல்லிட்டு தெருவுல போய் அடி வாங்கிட்டு வந்திருக்காளுங்க. தேவையா இதெல்லாம்?
அக்கா, போன வாரம் மெசேஜ் யாருக்குன்னு நினைக்கிறதா அவளுக்கு தான். அதுக்கு முந்தின வாரம் மெசேஜ் வந்தா அவளுக்கு தான். எல்லா செய்தியும் கேட்பாளுக, ஆனால் திருந்தவே மாட்டாளுக. இப்படி திருந்தாம இருந்தால் மணவாளன் எப்படி வந்து கூட்டு போவார்? ஏக்கா, நான்லாம் பத்து மணி ஆராதனைக்கு பத்தரைக்கு வந்துடுவேன். நீ எப்போங்க வருவ?
நான் பத்து மணிக்கு ஆராதனை ஆதார ஆராதனைக்கு பத்தே முக்காலுக்கே வந்துருவேன்க்கா.
ஏன்க்கா அப்படி லேட்டாக வர? என்ன மாதிரி சீக்கிரம் வர பாருக்கா.
அட பரிசுத்தமே, இவாளே லேட்டா வந்துட்டு என்ன லேட்டா வந்துட்டேன்னு சொல்றா.
எல்லாரும் விளக்கு ஆயத்தமா வச்சிட்டு இருக்கீங்களா? எக்ஸ்ட்ரா எண்ணெய் கொண்டு வந்தீங்களா? மணவாள வரும்போது வெறுமையா இருக்கக்கூடாது.
மணவாளன் வாராருன்னா போதுமே, அவ்வளவு பேரும் வந்து உட்காந்துருவாள். இவளை பத்தி எனக்கு தெரியாதா? இந்த இருக்கல இவ தான் பெருசியா.
இவ எப்ப பார்த்தாலும் ஒரே மேக்கப் தான் போட்டிருப்பா. போன வாரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்துட்டேன்னு வந்துட்டு சொன்னான். ஆ, அந்த ட்ரெஸ் வாங்க எனக்கு என்ன வக்கு இல்லாமலையா இருக்கு, வந்துட்டா. இந்தா இவ பேரு தான் பரிசுத்த மிஸ்பா. பேர்ல மட்டும் தான் பரிசுத்தம். ஆனா இவ பண்ற நடிப்பு இருக்க, இவ நடிப்பு ஆஸ்கார் அவார்டே கொடுத்துடலாம், பரலோகத்தையே மிஞ்சிருவா. இந்தா இருக்கால இவ தான் மெர்லி. ஐயா அங்க மெசேஜ் கொடுத்தா இவ முக்காடை போட்டு எவன்கிட்டயோ மெசேஜ் பண்ணிட்டு இருப்பா. ஆனா ஆராதனைல அர்ப்பணித்தேன்னு அழுதுருவா. எப்படிதான் இப்படிலாம் முதல கண்ணீர்லாம் வருதோ தெரியல. இந்த இருக்காள்வல வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஆண்டவர் அதை சொன்னாரு இதை சொன்னாருன்னு வந்துருவாள். இந்த இருக்காள்ல பிளெஸ்ஸி ஸ்மைலின்ட்டு ரெண்டு வாரம் பைபிள் காலேஜை வந்து படிச்சுட்டு வந்துட்டானாம். ஆண்டவர் அதை சொன்னாரு இதை சொன்னாரு. ஆண்டவர் எங்கிட்டலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரோ? பிளெஸ்ஸி மிஸ்பா உருட்டு உருட்டு நல்லா உருட்டு. நான் என்ன இவள்களை மாதிரி குறை சொல்லிட்டே இருக்கேன். நான் இந்த சபைக்கு எவ்வளவு இது தெரியும் பண்ணியிருக்கேன் தெரியுமா? இந்த சபைக்காக நான் எவ்வளவு ஜெபம் பண்ணியிருக்கேன், எவ்வளவு உபவாசம் பண்ணியிருக்கேன். ஆனா எல்லாமே பாஸ்டர்னு நினைச்சுக்கிறாங்க. நான் தான் இந்த சபைக்கு எல்லாரும் பண்ணியிருக்கேன். என்ன ஆண்டவர் வர முசில பரலோகத்துக்கே கூட்டு போயிடுவாரு, பரலோகத்துக்கே கூட்டு போயிடுவாரு. என்னது நான் தான் இந்த உத்தமி, நான் தான் குறை சொல்ல மாட்டேன், குற்றம் சொல்ல மாட்டேன், மற்றவங்க தலையில கொட்ட மாட்டேன் ப்ரோ. சிஸ்டர்,
ஏ எக்கால சத்தம் கேட்குது, எக்கால சத்தம் கேட்குது, மணவாளன் வந்துட்டாரு, மணவாளன் வந்துட்டாரு.
அது எக்கால சத்தம் இல்ல, அவ கொட்டை சத்தம். எக்கால சத்தத்துக்கும் கொட்டை சத்தத்துக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்கியே.
இல்லை விழிப்பா இருக்கீங்களான்னு செக் பண்ணி பார்த்தேன். என்ன இவ தூங்கு விழித்திருக்கிற இடத்துல இப்படி உட்காந்து தூங்கிட்டு இருக்கா. அல்லேலூயா.
அல்லேலூயா அல்லேலூயா. மணவாள நான் இங்கதான் இருக்கேன்.
மழை வரல மண்ணாங்கட்டியும் வரல, அமைதியா போய் உட்காருவ.
எல்லாரும் மறுபடியும் என்ன எல்லாரும் எடுத்து வச்சிருக்கீங்களா? மணவாளன் வரும்போது வெறுமையா இருக்கக்கூடாது.
ஏ மணவாளன் வந்துட்டாரு, எந்திங்க எந்திங்க.
ஏ மணவாளன் வந்துட்டாரா? எல்லாரும் இங்க வாங்க, எல்லாரும் நம்ம விளக்க பத்த வைப்போம். சரி, நம்ம முதல்ல விளக்க பத்த வைப்போம். என்ன எரிய மாட்டேக்கு? ரிஸ்பா, உன் விளக்கு எரியுதா?
ஏக்கா ஒரு நிமிஷம். அக்கா என் விளக்கும் எரியலக்கா. மெர்லின் உன் விளக்கு எரியுதா?
என் விளக்கும் எரியலக்கா.
என்ன இருந்தா தானக்கா எரியும், என்ன இல்லாம எப்படிக்கா எரியும்?
இவங்க கிட்ட எல்லாம் என்ன இல்லப்பா, நம்ம கிட்ட தான் டார்ச் இருக்கு, பிரகாசமா எரியுது. ஐயோ பேட்டரி லோவாச்சு, இப்ப என்ன பண்றது? மெர்லின் மெர்லின்
ஆ என்னவா? சீட்டு சார்ஜ் இருக்கா? நாங்க எங்க விளக்கெரியல என்ன இல்லைன்னு இருக்கோம், நீ வேற வந்துட்டு சார்ஜ் இருக்கா அது இருக்கான்னு தூர போயேன்.
ஏவ மெர்லின் ஏதாவது எக்ஸ்ட்ரா என்ன வச்சிருக்கியா?
பெரியவங்க உங்களுக்கே அக்கறை இல்லை, அப்புறம் எங்க இருந்து எனக்கு அக்கறை இருக்கும்?
சரி வாங்க நம்ம போய் அந்த வெள்ளையா அவங்களாம் நல்லா எரியுது, வாங்க அவங்ககிட்ட போய் கேட்கலாம். ஏம்மா ஜெனிஸ் என்ன என்ன இருந்தா தாயேன்.
எங்க எண்ணெயை உங்களுக்கு கொடுத்தா எங்களுக்கும் பத்தாது, உங்களுக்கும் பத்தாது. வேணா போய் கடையில போய் வாங்கிக்கோங்களேன்.
இந்த வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிறவங்களே இப்படிதான். சீ, இவங்களெல்லாம் மனவாள் வந்தால் கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. சரி வாங்க நம்ம ஜெபம் பண்ணலாம்.
நான் வேணும்னா அமேசான்ல ஆர்டர் பண்ணவா?
நீ அமேசான்ல ஆர்டர் போட்டு வரதுக்குள்ள மணவாளனே வந்துட்டு போயிருவாரு. வா.
சரி வாங்க ஜெபம் பண்ணலாம்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஏசப்பா ஏசப்பா, வானத்திலிருந்து என்னை ஊற்றுவீராக. ஆமென். ஏசப்பா ஊற்றுவீராக.
சோஸ்திரம் சோஸ்திரம் சோ ஏசப்பா சீட்டம் சார்ஜ் தருவீராக. சோஸ்திரம் சோஸ்திரம் ஆமென்.
ஊற்றுங்கப்பா என்னைய ஊற்றுங்கப்பா,
ஊற்றுங்கப்பா, கொளுத்துங்கப்பா, விளக்க கொளுத்துங்கப்பா, ஊற்றுங்கப்பா என்னைய ஊற்றுங்கப்பா, கொளுத்துங்கப்பா விளக்க கொளுத்துங்கப்பா.
கொளுத்துங்கப்பா விளக்க கொளுத்துங்கப்பா.
என்னக்கா இது இவ்வளோ ஜெபம் பண்ணியும் விளக்கே எரியலை.
சரி வாங்க, கடைக்காச்சும் போய் வாங்கிட்டு வருவோம்.
என் புறாவே, என் உத்தமியே, என் மணவாட்டியே, வா. உண்மையும் உத்தமமும் புத்தியுள்ள கன்னிகையே, என்னோடே கூட கல்யாண வீட்டில் பிரவேசியுங்கள்.
ஆ இங்க இருந்து யாரையும் காணல.
எல்லாரும் க நம்மள மாதிரி கடைக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அங்க பாருங்கடி, வாசற்கதவு பூட்டி இருக்கு. மணவாளன் வந்து அவங்கள கூட்டிட்டே போயிட்டாரு.
ஐயோ, மணவாளன் வந்து கூட்டிட்டு போயிட்டான். ஏசப்பா ஏசப்பா, நான் தான் மெர்சியா வந்திருக்கேன், கதவை திறங்க ஏசப்பா.
என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஏசப்பா என்ன தெரியல ஏசப்பா, நான் உங்களுக்காண்டி பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து மேக்கப்லாம் போட்டு வந்திருக்கேன், என்ன தெரியல ஏசப்பா.
நீ விலையுயர்ந்த வஸ்திரத்தை விரும்பினாய், ஆனால் ரட்சிப்பின் வஸ்திரத்தையும் நீதியின் வஸ்திரத்தையும் இழந்து போனாயே. என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன். ஏசப்பா ஏசப்பா, நான் தான் மெர்லின் வந்திருக்கேன். ஏசப்பா ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா, என்னை கூட்டு போங்க ஏசப்பா, கதவை திறங்க ஏசப்பா. நான் உங்களுக்காக அங்கே என் லவ்வரையே விட்டு வந்திருக்கேன் ஏசப்பா. ப்ளீஸ் ஏசப்பா, கதவை திறங்க ஏசப்பா. நீ மேலானவைகளை தேடாமல் கீழானவைகளையே தேடிக்கொண்டிருந்தாய். என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஏசப்பா என்னையாச்சும் தெரியுதா ஏசப்பா?
அத்தனையும் உன் பெருமை பெருமைக்காகவும் உன் பெயர் பிரஸ்தாபத்திற்காகவும் செய்தாய். என் நாம மகிமைக்காக எதையும் செய்யவில்லை. என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஏசப்பா நான் தான் ஏசப்பா உங்க உத்தமி ஏசப்பா. இந்த சபைக்காக நான் எவ்வளவோ ஜெபம் பண்ணியிருக்கேன், எவ்வளவோ உபவாசம் இருந்திருக்கேன், எவ்வளவோ காணிக்கை கொடுத்திருக்கேன். என்ன தெரியல ஏசப்பா.
என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஏசப்பா ஏசப்பா, நான் தான் பரிசுத்த மிஸ்பா வந்திருக்கேன்.
பரிசுத்தம் மிஸ்பா, பெயர்ல மட்டும்தான் பரிசுத்தம், வாழ்க்கையில பரிசுத்தமே இல்லை. என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன். என்னை விட்டு அகன்று போ, என்னை விட்டு அகன்று போ, என்னை விட்டு அகன்று போ.
எந்தி எந்தி
மணவாளன் வந்துட்டாரா? மணவாளன் வந்துட்டாரா?
மணவாளன் வந்துட்டே போயிட்டாரா, இப்ப வந்து மணவாளன் வந்துட்டாரான்னு கேட்கா பாரு. ஓ, நம்ம பேரு பெருமைக்காக எல்லாரையும் குறை குறையா சொல்லி என்னை பெருமையா பேசி நான் பரலோக ராஜ்யத்தை விட்டுட்டேனே. ஐயோ ஐயோ.
ஐயையோ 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 ஐயோ ஐயோ, தூங்கியே மணவாளன் என்ன விட்டுட்டு போயிட்டாரே, தூங்கி தூங்கியே மறந்துட்டேனே. ஐயோ
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ, இது கனவா? ஏசப்பா, நானும் இனிமேல் என் பாவத்தை எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க ஏசப்பா. நானும் உங்க கூட பரலோகத்துக்கு வரணும் ஏசப்பா. ஆமென். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. இயேசு சீக்கிரமாய் வருகிறார். மா- மாரநாதா.